வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ஊட்டச்சத்தான கொண்ட கடலை குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை வந்து நான் நேற்றே ஊற வச்சு நான் எட்டு மணி நேரம் அதை விடிய அவிச்சு இந்த ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி தேங்காய் பால் ஒரு கப்பு, அஞ்சு செத்தல் மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கராம்பு, அஞ்சு உள்ளி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன், ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ எப்படி செய்கிறன்றதை காமிக்கிறேன், வாங்கோ பார்க்கலாம். எண்ணெய் மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய், சின்ன தேக்கரண்டியால் ஒரு கரண்டி சீரகம், ஒரு கரண்டி வெந்தயம். மற்ற எல்லா பொருட்களையும் ஒன்றாவே போடுங்கோ. போட்டுட்டு வடிவாக கிளறி விடுங்கோ.
வடிவாக கிளறி போட்டு அரை கரண்டி தேக்கரண்டியால் மஞ்சள் தூளும் போட்டுட்டு ரெண்டு கரண்டி மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறணும். இப்போ அதில் வந்து மஞ்சத்தூளும் மிளகாயும் போட்டு பாருங்க, வடிவாக கிளறியாச்சு.
இந்த மாதிரி அந்த தூள் பக்க அடங்கட்டும், வடிவாக கிளறுங்கோ. இப்போ நல்ல பதமான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கொண்ட கடலையை போட்டு கிளறுவோம். கொண்ட கடலையை போட்டு வடிவாக கிளறுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கிளறிட்டேன். இதோட அந்த கடலையோட அந்த தூள் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை கப் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு நல்லா வடிவாக கிளறி விடுங்கோ. கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுட்டு அப்புறம் தேங்காய் பால் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிச்சு அந்த தூள் வக்கையெல்லாம் அடங்கிருச்சு. இது மூட வேண்டாம், மூடாமலேயே அந்த அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்கோ. இப்படி கொதிக்க வச்சு இப்படி செய்யுங்கோ. செய்துட்டு இப்போ வந்து இந்த தேங்காய் பாலை விடுவோம். தேங்காய் பால் நல்லா கெட்டியான பால். தேங்காய் பாலை விட்டுட்டு வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்கோ. குறைச்சி விட்டுட்டு நான் இப்போ இதோட வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் வந்து அந்த கோதுமைமா இல்லாட்டிக்கு வந்து சோளன்மா இல்லாட்டி சொன்னால் உருளைக்கிழங்குமா கொஞ்சம் கரைச்சி போட்டு விட்டால் கொஞ்சம் வந்து இறுக்கமாக நல்லா இருக்கும். அது கொஞ்சம் விட போகிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விடலாம். விட்டுட்டு அதை வடிவாக கிளறிக்கல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டி போட்டு கிளறி விடுங்கோ. கொண்ட கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை சோத்துக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. நான் இதில் இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு பாதி தேசிக்காய் புழிஞ்சு விடுங்கோ. புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கிளறி போட்டு தட்டில் எடுத்துருங்கோ. அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான சத்தான கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களோட சின்ன கையால் அந்த லைக்கை அமர்த்தினா சந்தோஷமாக இருக்கும். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.